வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீட்டுக்கு டைனிங் டேபிள், டிவின்னு அத்தனையும் வாங்கின ஆபீசர் செந்தில் பெட்டு வாங்காம விட்டுட்டார் போல. நல்லா தூங்கி காலையில எழுந்து உட்கார்றாரு. இப்பதான் படுத்த மாதிரி இருந்தது, அதுக்குள்ள விடிஞ்சிருச்சு. வெயில் வேற இப்படி அடிக்குது ரூம்குள்ள அப்படின்னு சலிப்போட எழுந்து பேசிட்டு இருக்காரு. பக்கத்துல இருக்க மொபைல் எடுத்து பார்க்க அவ்வளவுதான், அவரோட தூக்கமெல்லாம் பறந்து போய் அதிர்ச்சி ஆயிடுறாரு. ஐயோ, 10:30 மணியா? இவ்வளவு நேரமாவா தூங்கணும்? வீட்டுல ஒருத்தி ஏன் இருக்கான்னே தெரியலையே, எழுப்பி கூட விட மாட்டேங்கிறா. ஏன் மீனா, மீனா, மீனா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே ஹாலுக்கு வர்றாரு செந்தில். கிச்சனுக்கு வந்து தேடுறாரு, எங்க போனா இவ, கிச்சன்ல இல்ல அப்படின்னு யோசனை பண்றவரு இருக்கவே இருக்குன்னு மொபைல் எடுத்து கால் பண்றாரு. மீனாவும் ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மொபைல் எடுத்து பார்த்துட்டு ஹலோங்கிறாங்க. ஏய், எங்க இருக்கேன்னு கேக்குறாரு செந்தில். இன்னைக்கு நான் மயிலக்காவை பாக்குறதுக்கெல்லாம் அவங்க வீட்டுக்கு போகல, நேரா ஆபீஸ்க்கு தான் வந்தேங்கிறாங்க மீனா. நீ ஆபீஸுக்கு போ, அது இப்ப பிரச்சனை கிடையாது. நீ போகும்போது என்னை எழுப்பி விட்டுட்டு போயிருக்கலாம் இல்லங்கிறாரு ஆபீசர் செந்தில். பேசின பேச்செல்லாம் மறந்துட்டு எனக்கு என்னன்னு தூங்குவீங்க, நான் உங்களை எழுப்பி விட்டு உங்களை ஆபீஸுக்கு அனுப்பணும் அப்படின்னு எரிச்சலும் நக்கலுமா கேக்குறாங்க மீனா. இங்க பாரு, நேத்து நைட்டு நாம சண்டை போட்டோம்ல, அதை பத்தி யோசிச்சு எனக்கு ரொம்ப நேரமா தூக்கமே வரல அதான் அப்படின்னு 10:30 மணி வரல தூங்குனதுக்கு அவரே ஒரு காரணம் சொல்லிக்கிறாரு. ஆமா, சீக்கிரமா தூங்கியிருந்தா மட்டும் கோழி கூவுறதுக்கு முன்னாடி எழுந்திருச்சு உட்கார்ந்துருப்பீங்களோ அப்படின்னு அதே கிண்டலோட மீனா கேட்க, ஈ தேவையில்லாம பேசுறா ஏய் அப்படின்னு அவர் ஏதோ சொல்ல வர, எனக்கு எக்கச்சக்க வேலை இருக்கு, கம்முன்னு வைங்க போனுன்னு மீனா காலை கட் பண்றாங்க. ஏய் மீனா, ஏய் ஏய் அப்படின்னு பதறிக்கிட்டு இருக்காரு. மணி 10:30 ஆச்சு. மீனா ஆபீஸ்ல இருப்பாங்கன்னு கூட செந்திலுக்கு தெரியாதா? அங்க இங்கன்னு தேடிக்கிட்டு இருக்காரு. மொபைலை பார்த்துட்டு கையை இடுப்புல கொடுத்துக்கிட்டு நல்லா பழி வாங்குறா, வச்சு வச்சு பழி வாங்குறா அப்படின்னு மனசுக்குள்ள புலம்பிக்கிற செந்தில் கிளம்பணுன்ற அறிவே இல்லாம அங்கங்க என்ன இருக்குன்னு சாப்பிட பாக்குறாரு. ஒரு காஃபியாவது போட்டு வச்சுட்டு போயிருந்திருக்கலாம். எங்க நல்ல காலத்திலேயே போட மாட்டா, இப்ப சண்டை போட்டிருக்கும் போது போட்டு கிழிச்சிருவா அப்படியே அப்படின்னு புலம்பிக்கிட்டே அங்கிருந்து போறாரு. மயிலோட முகத்துல எந்த மாற்றமும் இல்ல, புடவை மட்டும்தான் மாறி இருக்கு. அப்படியே சோக சித்திரமா அவங்க உட்கார்ந்துருக்க சுடர் ஒரு பக்கம் உட்கார்ந்து படிக்கிறாங்க. மயிலு மயிலு எழுந்திருச்சு சாப்பிடவான்னு அவங்க அம்மா கூப்பிடுறாங்க. எனக்கு சாப்பாடு வேண்டாமான்னு மயிலு சொல்ல, பட்டினி கிடந்து என்னடி செய்ய போற, நீ உண்ணாவிரதம் இருக்கன்னு தெரிஞ்சா உன் புருஷன் அப்படியே ஓடி வந்து உன்னை கூட்டிட்டு போயிருவாரா அப்படின்னு பாக்கியம் எரிச்சலா கேட்டுட்டு இருக்க, எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல, நான் எங்க வீட்டுக்கு போகணும்னு ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க மயிலு. பைத்தியக்காரியாடி நீ, நீ என்ன அம்மா வீட்டுக்கு விருந்துக்கா வந்திருக்கிற? அப்படியே நினைச்ச உன்னை கிளம்பி போறதுக்கு அவங்க உன்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டுருக்காங்கடி அப்படிங்கிறாங்க பாக்கியம். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சுடர் கடுப்பாயி, ஏமா நீ திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்க அப்படின்னு கேட்க, பேசாம மயிலுக்கிட்ட உட்கார்ற பாக்கியம், ஏ மயிலு இங்க பாரு, இங்க பாரு, அம்மா பாரு பாரு அப்படின்னு மயிலோட முகத்தை தன் பக்கமா திருப்பி, எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் மயிலு, உன்னை அந்த வீட்டுல வாழ வைக்க வேண்டியது இந்த அம்மாவோட பொறுப்பு. அம்மா ஒன்னு சொன்னா அதை செய்வேன், நீ கவலைப்படாத மயிலு அப்படின்னு அவங்க அம்மா ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. மயிலும் கொஞ்சம் சமாதானமாயி சரின்ற மாதிரி தலையாட்டிட்டு இருக்க, அம்மா வீட்டுல யாரு அப்படின்னு வெளியே நின்று ஒரு ஆள் குரல் கொடுக்குறாரு. மயிலு, பாக்கியம், சுடர்னு எல்லாரும் வாசல பாக்குறாங்க. யாரு கூப்பிடுறது அப்படின்னு பாக்கியம் கேட்க, யாராவது இருக்கீங்களா அப்படின்னு மறுபடியும் வெளியே நிக்கிறவர் குரல் கொடுக்க, யாருன்னு போய் பாரு, எழுந்திருச்சு போ அப்படின்னு சுடரை விரட்டுறாங்க பாக்கியம். போய் பாரு, கடன்காரன் யாராவது வந்திருந்தா நான் இல்லைன்னு சொல்லு போ அப்படின்னு பாக்கியம் சொல்ல, சுடரும் சரின்னு தலையாட்டிட்டு எழுந்திருக்க போறாங்க. அம்மா வீட்டுல யாரு, வெளியில வாங்கன்ற சவுண்டு மறுபடியும் கேக்குது. பாவாடை தாவணியில அழகா இருக்க சுடர் வெளியே வந்து யாருன்னு கேக்குறாங்க. இங்க தங்கமயில் யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்க, என் அக்கா தாங்கிறாங்க சுடர். உள்ளர் இருக்காங்களான்னு கேட்க, ஆ இருக்காங்க, நீங்க யாருன்னு கேக்குறாங்க சுடர். அப்போ மாணிக்கமும் வெளியே போனவர் வர்றாரு. யாருமா இவங்க அப்படின்னு கேட்க, அக்காவை தான் கேட்டாங்கப்பான்றாங்க சுடர். சார் நான் கோர்ட்ல இருந்து வந்திருக்கேன், தங்க மயில்ங்கிறவங்களுக்கு நோட்டீஸ் வந்திருக்குங்கிறாரு வந்தவர். நோட்டீஸா அப்படின்னு மாணிக்கம் சுடரை பார்க்க சுடரும் புரியாம பாக்குறாங்க. அவங்கள கூப்பிடுங்க அப்படின்னு வந்தவர் சொல்ல சுடர் உள்ளர போறாங்க. இதோ பாரு அம்மா சொல்றேன்ல, வா எழுந்திரி, எழுந்து சாப்பிட வா, எழுந்திரு மயிலு, எழுந்து வா அப்படின்னு இன்னமும் அவங்க கீ கொடுக்குற பொம்மையா தான் தங்க மயில வச்சிட்டு இருக்காங்க பாக்கியம். வேண்டாமான்னு சினுங்கிக்கிட்டே மயிலு எழுந்து நிக்க சுடர் ஓடி வந்து, அக்கா நீ கொஞ்சம் வெளியே வாயன்னு கூப்பிடுறாங்க. மயிலு எதுக்குன்ற மாதிரி பார்க்க, இவளை எதுக்குடி கூப்பிடுறாங்கிறாங்க பாக்கியம். வெளியே யார் வந்திருக்காங்க அப்படின்னு பாக்கியம் கேட்க, அக்கா நீ வாக்கா நான் சொல்றேன் வா அப்படின்னு சுடர் சொல்ல, யார் வந்திருக்காங்க அப்படின்னு மயிலு ஆர்வமா கேக்குறாங்க. என்ன சொல்றதுன்னு சுடர் யோசிக்க, மாமாவா அப்படிங்கிற தங்கமயிலு, யாரோ வெளியில இருந்து கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சேம்மா, மாமா தான் என்ன பார்க்க வந்திருக்காரா அப்படிங்கிற மயிலு உடனே அடுகையும் தேம்பலுமா மாமா மாமா அப்படின்னு வெளியே ஓடுறாங்க. சீக்கிரமே மயிலுக்கு மாமா பைத்தியம் பிடிச்சாலும் பிடிச்சிரும், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. அப்போ வெளியே நிக்கிற மாணிக்கம், எங்கிட்ட கூட கொடுக்கலாம் நீங்க, நான் தங்கமயிலோட அப்பா தான் அப்படின்னு கேட்க, இல்லைங்க சார் தங்கமயிலுங்கிறவங்க கிட்ட தான் கொடுக்கணும் அப்படின்னு வந்தவர் சொல்லிட்டு இருக்க, அம்மா மயிலு இங்க வாமான்னு மாணிக்கமும் கூப்பிடுறாரு. பரபரப்பா வந்த மயிலு வேற யாரோ நிக்கிறாங்கன்னு பாத்துட்டு முகமெல்லாம் கசங்கி போய் என்னன்னு பாக்குறாங்க. நீங்க தான் மயிலானவர் கேட்க, ஆமா அப்படின்னு சொல்ல, இதுல ஒரு சைன் பண்ணுமா அப்படிங்கிறாரு அவரு. மயிலு வாங்கி அவசரமா சைன் பண்ண, மயிலு இரு இரு அப்படின்னு அவங்க அம்மாவும், மயிலு இரு அப்படின்னு அவங்க அப்பாவும் தடுக்கிறாங்க. எதுக்கு கையெழுத்தெல்லாம் இப்ப அப்படின்னு பாக்கியம் கேட்க, அம்மா கோர்ட்ல இருந்து மயிலுக்கு நோட்டீஸ் வந்திருக்கு அப்படின்னு மாணிக்கம் சொல்றாரு. இவளுக்கு என்ன நோட்டீஸ் அப்படின்னு பாக்கியம் கேட்க, மா அதை வாங்கி படிச்சு பார்த்தா தானே தெரியும், மயிலு சைன் பண்ணுமாங்கிறாரு அவங்க அப்பா. மயிலு சரின்னு வேகமா தலையாட்டிட்டு கையெழுத்து போடுறாங்க.
இங்க இந்த இடத்துல லாஸ்ட்ல சைன் பண்ணுங்கன்னு அவர் அந்த பேப்பரை நீட்ட மயிலு சைன் பண்ணி கொடுக்குறாங்க. வழக்கம் போல கைய கையால பிசைஞ்சிட்டு நிக்க அவர் கவரை கொடுத்துட்டு இந்தாங்க நான் வரேங்கிறாரு. வரேமா வரேங்க சார்னு அவர் கிளம்பிட ஆ அப்படின்னு மாணிக்கம் தலையாட்டுறாரு. மயிலு உடனே அந்த கவரை பிரிச்சு உள்ள இருக்க பேப்பர் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளவுதான், அவங்க முகத்துல ஓராயிரம் மின்னல் வெட்டுது. உலகமே தலைகீழா சுத்துது. காலுக்கு கீழே கடகடன்னு பூகம்பம். மயிலு மயிலு என்னடி நோட்டீஸ்ன்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. ஆ ஐயோ ஐயோ அப்படின்னு மயிலு கதற ஆரம்பிக்க, மயிலு என்னாச்சு மயிலு அப்படின்னு அவங்க அம்மாவும் பதட்டமா கேட்க, அம்மா அவர் ஒரு பேச்சுக்கு சொல்றாருன்னு தானேம்மா நினைச்சோம், நீயும் அதே மாதிரி தானேம்மா சொன்ன அப்படின்னு மயிலு கேட்க அவங்க அம்மாவும் ஆமான்னு தலையாட்டுறாங்க. உண்மையாலுமே டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பி வச்சுட்டாரேம்மா அப்படின்னு மயிலு கதற அவங்க அம்மா முகத்திலையும் ஆயிரம் மின்னல் வெட்டுது. அவங்க அப்பா சுடர் எல்லார் முகத்திலையும் பளிச்சு பளிச்சுன்னு அதிர்ச்சி மின்னல் வந்து போகுது. அம்மா அப்படின்னு தங்கமயிலு கதறி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இதுவரையில அவங்க அழுத அழுகையெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி இருக்கு. இப்ப அவங்க அழறது அவ்வளவுதான். மயக்கம் வந்து வேறு இல்லாத மரம் மாதிரி அப்படியே சாஞ்சிடுறாங்க. அக்கா அக்கா அப்படின்னு சுடர் ஒரு பக்கமும் மயிலு மயிலுன்னு அவங்க அம்மா ஒரு பக்கமும் அப்படியே தாங்கி பிடிச்சிடுறாங்க. பாக்கியம் மயிலு நல்லா தாங்கிட்டு தண்ணி எடுத்துட்டு வா தண்ணி எடுத்துட்டு வான்னு பதறாங்க. போ போய் தண்ணி எடுத்துட்டு வான்னு அவங்க அப்பாவும் சொல்றாரு. மயிலு மயிலுன்னு பாக்கியம் கூப்பிட்டுட்டு இருக்க அப்படியே உட்கார வைமா அப்படின்னு மாணிக்கமும் மயில தாங்கி பிடிச்சி உட்கார வைக்க ஹெல்ப் பண்றாரு. நாலு பேரும் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்காங்க. திறந்த வாய் மூடாம மயிலும் பாக்கியமும் உட்கார்ந்துருக்க பயங்கர சோகத்துல உட்கார்ந்துருக்காரு மாணிக்கம். சுடர் அந்த பேப்பரையே பாத்துக்கிட்டு இருக்க, ஏய் இன்னும் என்னென்னலாம் அதுல போட்டிருக்குன்னு சொல்லு அப்படின்னு பாக்கியம் கேட்க, அம்மா நாம எல்லாருமா குடும்பமா சேர்ந்து அவரை ஏமாத்திட்டோமா, இப்படி துரோகம் பண்ண ஒருத்தியோட அவரால் வாழ முடியாதான் அப்படின்னு சுடர் சொல்ல மயில அழுதுகிட்டே இருக்காங்க. பாக்கியத்தோட முகம் இறுகிக்கிட்டு இருக்கு. யாரு துரோகம் பண்ணது? கடைசி வரைக்கும் என் பொண்ணை கண் கலங்காம பாத்துக்கிறேன்னு சொன்ன அவங்கள துரோகம் பண்ணியிருக்காங்க. என்னமோ பொய் சொன்னோம் பொய் சொன்னோம்னு சொல்றாங்க. பொய் சொல்லி அவங்க குடும்பத்தை ஒண்ணு உருப்படாம பண்ணிடலையே அப்படின்னு பாக்கியம் சொல்லிட்டு இருக்க, அம்மா ஏமா இப்ப இதெல்லாம் பேசணுமா அப்படின்ற மாதிரி சுடர் பாக்குறாங்க. அவங்க மகனுக்கு பொண்டாட்டியா தானே இருந்தா, நல்ல மருமகளா தானே அந்த வீட்டுல இருந்தா, இன்னும் வேற என்ன வேணுமா அவங்களுக்கு? அவங்களுக்கு இன்னும் நம்மளை பத்தி தெரியல. என்ன அவங்க டைவர்ஸ் கேட்டா நாம கொடுத்துருவோமா? மிரட்டி பாக்குறாங்களா? ஏங்க நீங்க எழுந்துறீங்க அப்படின்னு எழுந்திருக்கிற பாக்கியம் இன்னும் மாணிக்கம் உட்கார்ந்து இருக்கிறத பார்த்துட்டு எழுந்திரியா அப்படின்னு கத்த மாணிக்கமும் எழுந்து நின்னு, பாக்கியம் இப்ப எங்க கூப்பிடுறேங்கிறாரு. மாப்பிள்ளை வீட்டுக்கான அவரு கேட்க, அங்க எதுக்குயா நாம போகணும்? இனிமே நாம எப்ப மயில அங்க கூட்டிட்டு போறோமோ அப்பதான் அந்த வீட்டு வாசப்படியவே மிதிக்கணும் அப்படின்னு பாக்கியம் சொல்ல, அப்ப வேற எங்க போக போறோம்னு கேக்குறாரு மாணிக்கம். கூறு கெட்ட மனுஷா, கேள்வி கேட்கிற நேரம் ஐயா இது, பேசாம என் கூட வா அப்படிங்கிற பாக்கியம் மயிலுக்கிட்ட திரும்பி, இங்க பாரு மயிலு, நீ வடிக்கிற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் அந்த குடும்பம் பதில் சொல்லியே ஆகணும். நீ கவலைப்படாத மயிலு, அவங்களா நாமளான்னு பார்த்துடுவோம் அப்படின்னு சபதம் போட்டுட்டு இருக்க மயிலு பெருங்குரல் எடுத்து அழறாங்க. யோ நீ வாயா அப்படிங்கிற பாக்கியம், சுடரு அவளை பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வாயான்னு நடக்க, பாத்துக்க சுடரு அப்படின்னு மாணிக்கமும் நடக்கிறாரு.
மயிலு கதறி அழுதுட்டு இருக்க, அக்கா அழுவாதக்கா, மாமா கண்டிப்பா வருவாரு, அக்கா அழாதக்கா அப்படின்னு சுடர் சமாதானப்படுத்திட்டு இருக்க மயிலு ஏங்கி ஏங்கி அழுதுகிட்டே இருக்காங்க. இங்க பாண்டியன் கடையில உட்கார்ந்துருக்க சரவணன் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ ஒரு லேடி வர்றாங்க. அவங்க தம்பின்னு கூப்பிட, வாங்கக்கா என்ன வேணும்னு கேக்குறாரு சரவணன். 2 பேஸ்ட் கொடுப்பா அப்படின்னு அந்த லேடி கேட்க, இதோ எடுத்துட்டு வரேன் அப்படின்னு போறாரு சரவணன். இந்தாங்கக்கான்னு அவர் கொண்டு வந்து நீட்ட எவ்வளவு பான்னு கேக்குறாங்க. 80 ரூபான்னு சொல்ல பணத்தை எடுத்து கொடுத்துட்டு போறாங்க அந்த லேடி. பணத்தை வாங்கி அப்பான்னு கொடுக்குறாரு அவரு. பாண்டியன் ஏதோ எழுதிட்டு இருக்கவரு குனிஞ்ச தலை நிமிராம பணத்தை வாங்கி கல்லால போட்டுக்கிறாரு. சரவணன் கையில ஒரு லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் போக, சரவணா அப்படின்னு பாண்டியன் கூப்பிட அப்பான்னு வந்து நிக்கிறாரு அவரு. சொல்லுங்கப்பான்னு சரவணன் கேட்க, நேத்து குமாரசாமி மாமா கிட்ட பேசி பார்த்தேன், கடைசி வரைக்கும் கடைக்கு வரமாட்டேங்கிற மாதிரியே புடிவாதமா சொல்றாரு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, எனக்கும் தோணுச்சுப்பா, தாத்தாவுக்கும் வயசாயிடுச்சு இல்லப்பா, அவர் வீட்லயே ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படிங்கிறாரு சரவணன். சரிடா, காலாகாலத்துல கடைக்கு ஒரு ஆளை வேலைக்கு ரெடி பண்ணணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ சரிப்பாங்கிறாரு சரவணன். ஏன் சரவணா, கடைக்கு ஒரு ஆளை ரெடி பண்ற வரைக்கும் டோர் டெலிவரி தரமாட்டோம்னு சொல்லிடலாமா அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆஹா இல்லப்பா வேண்டாம், அதெல்லாம் நானே பாத்துக்கிறேங்கிறாரு. எப்படிரா கடையையும் பார்த்துட்டு டெலிவரியையும் பாப்ப, அதுவும் நீ இப்ப இருக்க நிலைமையிலங்கிறாரு பாண்டியன். அதெல்லாம் நான் பாத்துக்குவேன்ப்பா அப்படின்னு சரவணன் கையில வச்சிருந்த லிஸ்ட்டை மடிச்சு பாக்கெட்ல வச்சுக்கிறாரு. கொஞ்ச நேரம் தயங்கி நிக்கிற சரவணன் அப்பான்னு கூப்பிட என்னடா நிமிர்றாரு. எனக்கு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்ல, என்னடா சொல்லுடாங்கிறாரு பாண்டியன். அது வந்துப்பா அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க, அண்ணே டீ குடிக்கலான்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டே கதிர் டீ கப்போட வர்றாரு. பிளாஸ்க்ல இருந்து டீயை ஊத்தி அப்பா கிட்ட ஒரு டீ கப்பை வைக்கிறாரு. அடுத்து அவரு டீ ஊத்திட்டு இருக்க கொஞ்சமா குடுன்னு கேக்குறாரு சரவணன். ஊத்தி கொடுத்து இந்த அண்ணங்க நீட்டுறாரு. டீ கப்பை கையில வாங்கிட்டு, கதிரு நீ இன்னைக்கு டிராவல்ஸுக்கு போகலையான்னு கேக்குறாரு சரவணன். டிராவல்ஸ்ல ஃப்ரெண்ட் இருக்க சொல்லிருக்கேன்னு அவன் இன்னைக்கு பாத்துக்குவாங்கிறாரு கதிர். ஏண்டான்னு சரவணன் கேட்க, நான் கொஞ்ச நாளைக்கு கடைக்கு வர்றேனேன்னு அப்படின்னு கதிர் சொல்ல சரவணன் ஒன்னும் சொல்லாம பாத்துட்டு இருக்க, இலை கடையை நானும் சரவணனும் பாத்துக்கிறோம்டா, கடைக்கு வர்றேன்ற பேர்ல நீ உன் பிசினஸ கோட்டை விட்டுறாத அப்படிங்கிறாரு பாண்டியன். ஐயோ பிசினஸ் எல்லாம் கோட்டை விட மாட்டேன், இங்க இருந்தாலும் போன்ல கோஆர்டினேட் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், நேரம் கிடைக்கும் போது ராஜியும் டிராவல்ஸுக்கு போவாங்கிறாரு கதிர். இலை அதுக்கு இல்லடா அப்படின்னு பாண்டியன் ஏதோ சொல்ல வர, அப்பா டிராவல்ஸ் பத்தி நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்ற கதிர் அங்க இருக்க ஒரு லிஸ்ட் எடுத்து இதுதான் டெலிவரி லிஸ்டான்னு கேக்குறாரு. சரவணனை எட்டி பார்த்துட்டு, ஆ ஆமா ஆமா அதே தான்டா அப்படின்னு சொல்ல, டெலிவரி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், கடையோட வியாபாரத்தை மட்டும் நீ பாத்துக்கோங்கிறாரு கதிர். தம்பி உடையான் படைக்கஞ்சான்ங்கிறது யாருக்கு சரியா இருக்கோ இல்லையோ, கண்டிப்பா சரவணனுக்கு சரியா இருக்கு. அப்படி ஒரு அருமையான தம்பி தான் கதிர். கதிர் பொருள் எடுக்க உள்ளர போயிட, ஏண்டா சரவணா ஏதோ சொல்லணும்னு சொன்னியேடா அப்படின்னு பாண்டியன் கேட்க, அப்பா அப்படின்னு லைட்டா தயங்கிட்டு நிக்கிறாரு சரவணன். பாண்டியன் உச்சி கொட்டிட்டு டீ கப்பை பக்கத்துல வச்சுட்டு சொல்லுடாங்கிறாரு. சரவணனும் டீ கப்பை வச்சுட்டு அப்பா அப்படின்னு மறுபடியும் கூப்பிட சொல்லுடான்னு அழுத்தமா சொல்றாரு பாண்டியன். அப்பா, இது வரைக்குமே உங்க அனுமதி இல்லாம நான் எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன், எப்பவுமே அப்படிதான் நினைப்பேன் அப்படின்னு சரவணன் சொல்ல, சரி அதுக்கு என்ன இப்பங்கிற மாதிரி பாண்டியன் பாக்குறாரு. ஆனா அப்படின்னு சரவணன் நிறுத்த, டேய் விஷயம் என்னன்னு சொல்லுடா அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. இல்லப்பா நம்ம வக்கீல் கிட்ட பேசுனேன் அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க, உள்ள இருந்து ஒரு பார்சல் எடுத்துட்டு வர்ற கதிரு வக்கீலான்னு கேக்குறாரு. நான் நோட்டீஸ் அனுப்ப சொல்லிட்டேன்ப்பா அப்படின்னு சரவணன் முடிச்சிடுறாரு. பாண்டியன் திகைப்பா பார்த்துட்டு யாருக்கு நோட்டீஸ் டாங்கிறாரு. மயிலுக்கு பண்றாரு சரவணன் சாதாரணமா. அவ்வளவுதான், பாண்டியன் கதிர் ரெண்டு பேருமே இடி விழுந்த மாதிரி பாக்குறாங்க. டைவர்ஸ் நோட்டீஸ் அப்படின்னு சரவணன் சொல்ல ரெண்டு பேர் முகத்திலையும் ஏகப்பட்ட மின்னல் வந்து வெட்டிட்டு போகுது. இந்நேரம் வீட்டுக்கு போய் சேர்ந்திருக்கும்பா அப்படின்னு சரவணன் சொல்ல பூகம்பத்துல மாட்டின மாதிரி ரெண்டு பேரும் பாக்குறாங்க. பாண்டியன் அவரோட ஆஸ்தான இடத்தை விட்டு அப்படியே எழுந்திருச்சு நின்னுடுறாரு. அவரு சரவணனை நோக்கி ஒரு எட்டு எடுத்து வைக்க, உங்ககிட்ட சொல்லிட்டு தான் அனுப்பணும்னு நினைச்சேன்ப்பா, ஒருவேளை நீங்க வேணான்னு சொல்லிடுவீங்களோன்னு நினைச்சுதான்ப்பா பயந்துட்டு எதுவுமே சொல்லல அப்படின்னு சரவணன் சொல்ல பாண்டியன் பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாரு. அண்ணே, எதுவா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கலாம், ஏன் இப்படி அவசரப்படுறீங்க அப்படின்னு கதிர் கேட்க, அப்படி ஏதாவது யோசிச்சா நான் வேற ஏதாவது பண்ணிடுவேன் அப்படின்னு இன்டைரக்டா மிரட்டுற மாதிரி சொல்றாரு சரவணன். பாண்டியன் இதுக்கும் அதிர்ந்து போறாரு. அண்ணே என்னண்ணே ஏன்னா இப்படி எல்லாம் பேசுறேங்கிறாரு கதிர். ஏய் அப்படிங்கிறவர் அப்பா கிட்ட திரும்பி, அப்பா எனக்கு அவ வேண்டாம்ப்பா, என் வாழ்க்கையில மயிலுன்னு ஒருத்தி வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சரவணன் சொல்ல, நீ சொல்றதெல்லாம் எனக்கும் புரியுதுடா, எலை இருந்தாலும் கொஞ்சம் யோசிக்கலாம் இல்லடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இதுல யோசிக்கிறதுக்கு என்னப்பா இருக்கு, மயிலு திருப்பி வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாம், என் கூட வாழ வைக்கலான்னு நீங்க ஏதாவது யோசிச்சு வச்சிருக்கீங்களாப்பா அப்படின்னு சரவணன் கேட்டுட்டு பாண்டியனையே பார்க்க, பாண்டியனும் கொஞ்ச நேரம் யோசிக்கிறவரு, இல்லடா நீ ஏதோ சொல்ல வர, அப்பா தயவு செய்து அப்படி எதுவும் யோசிச்சிடாதீங்கப்பா, அவ இல்லைன்னா தான்ப்பா நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன், இந்த ஒரு விஷயத்துல மட்டும் என்னை ஏன் போக்குல அப்படியே விட்டுருங்கப்பா பிளீஸ்பா அப்படின்னு கெஞ்சலும் வேண்டுதலுமா சொல்லி முடிக்கிறாரு சரவணன். சரிடான்ற மாதிரி பாண்டியனோட தலை தன்னை போல அசையுது. கதிரும் திகைப்பா நின்னுட்டு இருக்க சரவணனோட தோல்ல கைய போடுற பாண்டியன், டேய் மனசுல உள்ளத சொல்ற, சரிடா, உங்க வாழ்க்கையில நான் எடுக்கிற முடிவை விட நீங்க எடுக்கிற முடிவு தாண்டா சரியா இருக்கு அப்படின்னு முதல் தடவையா கொஞ்சம் யோசிச்சு பேசுறாரு பாண்டியன். உனக்கு என்ன தோணுதோ அதை செய் அப்படின்னு பாண்டியன் சொல்ல கொஞ்சம் ரிலீஃபா மூச்சு விடுறாரு சரவணன். இங்க பாரு சரவணா, நீ என்ன செஞ்சாலும் அப்பா உன் கூட இருப்பேன்டா அப்படின்னு தோல்ல தட்டி கொடுத்துட்டு வெளியே போயிடுறாரு பாண்டியன். அப்பாடான்னு கொஞ்சம் நிம்மதியா பாத்துட்டு இருக்க சரவணனை கவலையோட பாத்துட்டு இருக்காரு கதிர். ஆட்டோ போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி வந்து நிக்குது. அதுல இருந்து பாக்கியமும் மாணிக்கமும் இறங்குறாங்க. இறங்குற பாக்கியம், ஏன்பா நீ கொஞ்ச நேரம் இங்கே இரு, நாங்க வந்துடுறோம் அப்படின்னு சொல்ல சரிங்கம்மான்றாரு ஆட்டோக்காரரு. இறங்குன மாணிக்கம் போலீஸ் ஸ்டேஷனை பார்த்து மிரண்டு போறாரு. பாக்கியம், இப்ப எதுக்கு நாம போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு கேட்க, விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பி அவங்க நம்மள பயமுறுத்தி பாக்குறாங்க. பதிலுக்கு நாம எதுவும் பண்ண வேணாமா? மயிலு வாழ்க்கையை காப்பாத்த வேணாம் அப்படிங்கிறாங்க பாக்கியம். அதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதுக்கு வரணும்னு மாணிக்க கேட்க, யோ பேசாம வாயை மூடிக்கிட்டு வாயா அப்படிங்கிற பாக்கியம் ஐயோ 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 அப்படின்னு நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு உள்ளர ஓடுறாங்க. பாக்கியம் நில்லு பாக்கியம் அப்படின்னு கத்திக்கிட்டே பின்னாடியே ஓடுறாரு மாணிக்கம். போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள அங்கங்க டேபிள் போட்டு நிறைய பேர் உட்கார்ந்துருக்கு. ஐயோ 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 ஐயோ, இதை கேட்க இங்க ஒரு நாதியும் இல்லையா? இதை கேட்க ஒருத்தரும் இல்லையா? இந்த கொடுமையை நான் எங்க போய் சொல்லுவேன்? யாராவது கேளுங்களேன்னு குரல் எடுத்து கத்துறாங்க பாக்கியம். ஒரு லேடி ஓடி வந்து என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க சுத்தி இன்னும் 4-5 லேடி கான்ஸ்டபிள் வந்து நிக்கிறாங்க. என் பொண்ணு வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு பாக்கியம் கதறிக்கிட்டே சொல்ல, சொல்றத கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கம்மா அப்படின்னு அந்த போலீஸ் லேடி மிரட்டுறாங்க. நல்லா வாழுவான்னு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், ஆனா 2 வருஷம் கூட என் பொண்ணு அந்த வீட்டுல சந்தோஷமா வாழவே இல்லை, அவளை அடிச்சு வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் கதறி அழுகுறாங்க. ஐயையோ நான் என்ன பண்ணுவேன்னு மறுபடியும் கையை காலை உதறி நெஞ்சில் அடிச்சுக்கிறாங்க. அப்போ லேடி இன்ஸ்பெக்டர் உள்ளர வர மத்த ஸ்டாஃப் எல்லாம் எழுந்து நிக்கிறாங்க. ஐயோ ஐயோன்னு பாக்கியம் அழுதுட்டு இருக்க, யார் இவங்க அப்படின்னு கேக்குறாங்க அவங்க. வணக்கம் மேடம்ங்கிறாரு மாணிக்கம். எதுக்கு இங்க வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்கன்னு கேட்க, மேடம் அது வந்து இவங்க பொண்ணுக்கு ஏதோ பிரச்சனையாங்க மேடம் அப்படின்னு மொதல் கேட்ட லேடி போலீஸ் சொல்றாங்க. என் பொண்ணை அடிச்சு துரத்திட்டாங்க மேடம் அப்படின்னு பாக்கியம் சொல்ல, சரி உள்ளர வாங்கன்னு கூப்பிடுறாங்க இன்ஸ்பெக்டர் லேடி. அவங்க அவங்க கேபின்குள்ள போய் உட்கார, வணக்கம் மேடம் அப்படின்னு பாக்கியம் சொல்ல, ஆ உட்காருங்கன்றாங்க அவங்க. எங்களை மாதிரி பாவப்பட்ட ஜென்மங்களுக்கெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்லைங்கிற தைரியத்துல என் பொண்ணை அடிச்சு துரத்தி விட்டுட்டாங்க அப்படின்னு பாக்கியம் கதறிக்கிட்டு சொல்ல மாணிக்கம் பரிதாபமா நிக்கிறாரு. அடி மேல அடிங்கிற மாதிரி இப்ப விவாகரத்து நோட்டீஸையும் அனுப்பியிருக்காங்க. யாரு கேட்கலனாலும் சட்டம் கேட்கும், போலீஸ் கேட்கும்ன்ற நம்பிக்கையில தாங்க மேடம் இங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு பாக்கியம் பரிதாபமா சொல்லிட்டு பார்க்க, முதல்ல உட்காருங்கன்றாங்க அந்த லேடி. உட்காருமா அப்படின்னு மாணிக்கமும் உட்கார போக பாக்கியமும் ஒரு சேரை நகர்த்தி போட்டு உட்கார்றாங்க. கொஞ்சம் முன்பக்கமா வந்து உங்க பேர் என்னன்னு கேக்குறாங்க இன்ஸ்பெக்டர் லேடி. என் பேரு பாக்கியம், இவர் என் வீட்டுக்காரர் மாணிக்கம் அப்படின்னு பாக்கியம் சொல்ல அவரு வணக்கம் போடுறாரு. எங்களுக்கு 2 பொண்ணுங்க, மூத்தவ தங்க மயிலு, இளையவ முத்து சுடரு. சுடரு காலேஜ்ல படிக்கிறா. எங்க மயிலு வாழ்க்கை தான் இப்ப அந்தரத்துல நிக்குது அப்படின்னு பாக்கியம் சொல்ல சொல்ல சொல்லுங்கன்ற மாதிரி பாத்துட்டே இருக்காங்க அந்த லேடி. ஈவு இறக்கமே இல்லாம நடத்துறாங்க அவ புருஷன் வீட்டு ஆளுக அப்படின்னு பாக்கியம் சொல்லிட்டு இருக்க, ஆமாங்கன்ற மாதிரி பரிதாபமா பாக்குறாரு மாணிக்கம். உங்க பொண்ணை ஏன் வீட்டை விட்டு அனுப்புனாங்க அப்படின்னு அந்த லேடி கேட்க எச்சி முழுங்குறாங்க பாக்கியம். அது அப்படின்னு அவங்க ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே புகுந்த வீட்டுல என்ன பிரச்சனைன்னு கேக்குறாங்க அந்த லேடி. என்ன பிரச்சனை? எல்லாம் வரதட்சணை பிரச்சனை தான். நல்ல குடும்பம் பெரிய குடும்பம்னு நம்பிதான் பொண்ணு கொடுத்தோம். எங்க சக்திக்கு மீறி 80 பவுன் நகை போட்டு ஊரையே கூட்டி கல்யாணம் பண்ணி கொடுத்தோங்க மேடம். மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்க அந்த நகை பத்தல, கல்யாணமான நாள்ல இருந்து நகையை வாங்கிட்டு வா, பணத்தை வாங்கிட்டு வா, சீர் சனத்தைய வாங்கிட்டு வான்னு ஒரே அடி சித்திரவதை தான் அப்படின்னு பாக்கியம் சொல்ல மாணிக்கமே அசந்து போய் பாக்குறாரு. அவங்க பண்ணின சித்திரவதையில ஒரு தடவை என் பொண்ணுக்கு அபார்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு பாக்கியம் கதறி அழ, மாணிக்கமும் கம்பெனிக்காக நீலி கண்ணீர் வடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காரு. அப்ப கூட நாங்க பொறுமையா தான் இருந்தோம், ஆனா அவங்க அடங்கவே இல்லை. இப்ப கடைசியா 2 நாளைக்கு முன்னாடி வரதட்சணை கேட்டு சண்டை போட்டாங்க. கையில இருந்தது எல்லாத்தையுமே கொடுத்துட்டோங்க மேடம், நாங்களும் எம்பிட்டு தான் கொடுப்போம், எங்களுக்கு வக்கில்லன்னு சொல்லிட்டு பொண்ணை அடிச்சு துரத்தி விட்டுட்டாங்க. அவங்க வீட்டு வெளியவே உட்காந்துக்கிட்டு நியாயம் கேட்டா என் பொண்ணு, அப்ப கூட அவங்க மதிக்கவே இல்லை, கழுத்தை பிடிச்சி என் பொண்ணை வெளியே தள்ளிட்டாங்க அப்படின்னு பாக்கியம் கூசாம அள்ளி விட்டுக்கிட்டு இருக்க மாணிக்கமே ஆன்னு பாத்துட்டு இருக்காரு. என்ன இப்ப கோவமா இருக்காங்க? கோவம் தெளிஞ்சதும் பொண்ணை கூட்டிட்டு போயிருவாங்கன்னு பார்த்தா விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பி வச்சிருக்காங்க மேடம். இந்த பாருங்க மேடம், என் பொண்ணை துரத்தி விட்டதெல்லாம் நாங்க போன்ல படம் பிடிச்சி வச்சிருக்கோம். யோ அந்த போனை எடுத்து காட்டியா குடு அப்படிங்கிறாங்க பாக்கியம். அடேங்கப்பா, பெரிய தில்லாலங்கடி தாங்க நீங்க. மாணிக்கமும் போனை எடுக்க அந்த மேடத்துக்கிட்ட கொடுங்கிறாங்க பாக்கியம். மாணிக்கமும் போன்ல அந்த வீடியோவை ஆன் பண்ணி இந்தாங்க மேடம்னு நீட்டுறாரு. அந்த லேடியும் அதை வாங்கி பார்த்துட்டு பாக்கியத்தையும் மாணிக்கத்தையும் மாறி மாறி பாக்குறாங்க. அப்படின்னு போனை நீட்ட மாணிக்கம் வாங்கிக்கிறாரு. ஆமா, உங்க பொண்ணோட ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் லேடி கேட்க, அவரு அவங்க அப்பாவோட மளிகை கடையை பாத்துக்கிறாருங்க மேடம். நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்களே மேடம், பாண்டியன் ஸ்டோர்னு அந்த கடையோட ஓனரோட மூத்த மகனுக்கு தான் எங்க பொண்ணை கொடுத்தோம் அப்படிங்கிற பாக்கியம் திடீர்னு அழுகாட்சியோட, மேடம் நீங்க தான் எப்படியாவது என் பொண்ணோட வாழ்க்கையை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு தேம்பி தேம்பி அழறாங்க. சரி, நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க, நான் ஆக்ஷன் எடுக்கிறேங்கிறாங்க இன்ஸ்பெக்டர் லேடி. யார்கிட்டங்க மேடம் எழுதி கொடுக்கணும் அப்படின்னு பாக்கியம் அவசரமா கேட்க, வெளியே ரைட்டர் இருப்பாங்க, அவங்க கிட்ட எழுதி கொடுத்துட்டு போங்கன்றாங்க அவங்க. நீங்க கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பீங்கல்ல மேடம் அப்படின்னு பாக்கியம் கேட்க, எடுப்போமா, முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போங்கன்றாங்க அந்த லேடி. என் பொண்ணு வாழ்க்கை நாசமா போச்சுன்னா என்னால தாங்கவே முடியாதுங்க மேடம், நான் செத்து போயிருவேங்க மேடம் அப்படின்னு பாக்கியம் கதற, பாக்கியம் அப்படின்னு மாணிக்கம் பயங்கரமா பதறாரு. நாங்க குடும்பத்தோட செத்து போயிடுவாங்க மேடம் அப்படின்னு பாக்கியம் அழுதுகிட்டே அலற, நீங்க என்கிட்ட சொன்னதை எழுதி கொடுங்க போங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் லேடி சொல்ல, சரிங்க மேடம் வர்றோம், நாங்க போயிட்டு வரோன்னு ரெண்டு பேரும் எழுந்து போக சரின்னு தலையாட்டுறாங்க அவங்க. வெளியே ரைட்டர் முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க பாக்கியம். பக்கத்துல நின்னுட்டு இருக்காங்க அவங்க ஹஸ்பண்ட். அவங்க எழுத ஆரம்பிக்கிறாங்க. உங்க பொண்ணை யார் கொடுமைப்படுத்தினது அப்படின்னு கேட்க மாணிக்கத்தை ஒரு பார்வை பார்த்துட்டு எல்லாரும் தான், ஒருத்தர் விடாம எல்லார் பேரையும் எழுதிக்கங்க அப்படிங்கிற பாக்கியம் கொஞ்சம் யோசிச்சுட்டு நான் பேர் சொல்றேன் நீங்க எழுதிக்கங்கிறாங்க. சொல்லுங்கன்னு அவங்க எழுத ஆரம்பிக்க, மாமியார் கோமதி, மாமனார் பாண்டியன், நாத்தனார் குழலி, அவ புருஷன் சரவணன், என் மாப்பிள்ள சரவணன், பொறுவு அவங்க கொழுந்தனாரு செந்திலு, கதிரவன், வேற யாரு அப்படின்னு யோசிக்கிறவங்க, ராஜி, ராஜேஸ்வரி, அவ புருஷனோட தங்கச்சி அரசி, எல்லார் பேரையும் எழுதிக்கங்க அப்படின்னு ஒருத்தர் விடாம எல்லார் பேரையும் சொல்றாங்க பாக்கியம். இதுல ராஜி கதிர்லாம் எங்க இருந்து வந்தாங்கன்னே தெரியல.
ரைட்டர் மேடம், இதுல கோமதியையும் குழலியையும் முதல் குற்றவாளியா சேர்த்துக்கங்க அப்படின்னு வக்கீல் ரேஞ்சுக்கு சொல்ல, முதல் குற்றவாளி யாரு, இரண்டாவது குற்றவாளி யாருன்னு நாங்க முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு ரைட்டர் சொல்ல, ஐயோ தேவையில்லாம வாயை விட்டுட்டோமோன்னு பாக்குறாங்க பாக்கியம். இந்தாங்க இதுல சைன் பண்ணுங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பேப்பரை நீட்டுறாங்க ரைட்டர். மேடம், உங்களை தான் தெய்வம் மாதிரி நம்பிக்கிட்டு இருக்கோம், என் பொண்ணோட வாழ்க்கையை எப்படியாவது மீட்டு கொடுத்துருங்க மேடம் அப்படின்னு பாக்கியம் நீலி கண்ணீர் வடிக்க ஆரம்பிக்க, இன்ஸ்பெக்டர் மேடம் இருக்காங்கல்ல அவங்க பாத்துக்குவாங்க, நீங்க சைன் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்னு ரைட்டர் சொல்ல, பாக்கியம் பயங்கர கண்ணீரோட சரின்னு தலையாட்டிட்டு குனிறாங்க. கையெழுத்து போடு பாக்கியம்னு மாணிக்கம் சொல்ல வேக வேகமா கையெழுத்து போடுறாங்க. எப்படியாவது அவங்கள கூப்பிட்டு புத்திமதி சொல்லி என் பொண்ணோட வாழ்க்கையை சரி பண்ணி விடுங்க மேடம், உங்களுக்கு புண்ணியமா போகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கையெழுத்து போட்டு மூக்கு உறிஞ்சிட்டு இருந்தாங்கன்னு நீட்டுறாங்க. ரைட்டர் மேடம் எழுதின கம்ப்ளைண்ட்டை வாசிச்சு பார்த்துட்டு இருக்க கண்ணீரோட பார்த்துட்டு இருக்காங்க பாக்கியம். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.